ஸ்ரீ வீரபத்ர சுவாமி குருமன்ஸ் குல தெய்வ விழா திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ரெட்டியூர் புதூர் கிழக்கு தெருவில் தெய்வத்திரு கர்ணன் கபுரம்மாள் இவர்களின் குமாரன் ஊர்கவுண்டர் கே கதிர்வேல் கலைவாணி என்கின்ற ராணி இவர்களின் இல்லத்தில் 25/4/2025 வெள்ளிக்கிழமை திருப்பத்தூர் அழியகுலத்தாரின் ஸ்ரீ தோரளப்பா சுவாமியும் வெங்காயப்பள்ளி ராஜகுலத்தாரின் ஸ்ரீ சென்னப்ப ஜெங்கும சுவாமியும் சு பள்ளிப்பட்டு சங்கினி குலத்தாரின் ஸ்ரீ ராசிபெல்லி குடியப்பா சுவாமியும் பா முத்தம்பட்டி கம்பளிக்குப்பம் காலகுலத்தாரின் ஸ்ரீ சித்தப்ப சுவாமியும் மாலை 5 மணி அளவில் எங்கள் இல்லம் வந்தடையும். மாலை 6 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். இரவு 7 மணிக்கு அன்ன பூஜை நடைபெற்று அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். இரவு 9 மணிக்கு சேவையாட்டமும் விரதமிருந்து அருள் கொண்டோர் மீது தலைமேல் தேங்காய் உடைத்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மறுநாள் சனிக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் சிறப்பு பூஜை நடைபெறும். அது சமயம் அனைத்து உறவினர்களும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். ஊர்கவுண்டர் கே கதிர்வேல் கலைவாணி என்கின்ற ராணி, கே கௌதமன் காவியா, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம்.